பீகார்ல நடந்த காங்கிரஸ் கட்சியுடைய வாக்காளர் அதிகார யாத்திரையுடைய சமயத்துல பிரதமர் நரேந்திர மோடிய அவதூறாக பேசியிருக்கிறதாக சொல்லப்படக்கூடிய ஒரு விவகாரம் இந்திய அரசியல்ல ஒரு பெரிய புயலையே கிளப்பி இருக்கு. இந்த சம்பவத்தை மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா நம்முடைய ஜனநாயகத்து மேல ஏற்பட்டிருக்கக்கூடிய கரை அப்படின்றதாக கூறி ராகுல் காந்தி மற்றும் தேஜஸ்வி யாதவ் அவர்களை கடுமையாகவே விமர்சிச்சிருக்கிறாரு. ஆனா இந்த நிகழ்வானது நடந்த பொழுது ராகுல் காந்தி, தேஜஸ்வி யாதவ் மாதிரியான முக்கிய தலைவர்கள் அங்க இல்ல அப்படின்றதும் சொல்லப்பட்டுட்டு வருது. அதனால யாத்திரை நடந்திருக்கக்கூடிய மேடையில பிரதமர் மோடியுடைய மறைந்த தாயாரை பற்றி அவதூறாக பேசப்படுறதாக கூறப்படக்கூடிய ஒரு காணொளி அப்படின்றது தற்பொழுது சமூக வலைதளத்துல ஒரு பக்கம் வைரலாகிட்டு வருது. இந்த விவகாரம் அப்படின்றது வர இருக்கக்கூடிய பீகார் சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாகவே காங்கிரஸ் மற்றும் பாஜகவுக்கு இடையே இருக்கக்கூடிய இந்த மோதலை மேலுமே தீவிரப்படுத்துறதா நம்மளால பார்க்க முடியுது. இந்த மோதலுக்கு பின் இருக்கக்கூடிய முழுமையான பின்னணியை பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இது பத்தின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. பீகார் தர்பங்காவில் நடைபெற்ற காங்கிரஸ் மற்றும் ராஷ்டிரிய ஜனதா தளத்துடைய வாக்காளர் அதிகார யாத்திரையுடைய சமயத்துல மேடையில இருந்த ஒரு மர்மமான நபர் வந்து மைக்கை பயன்படுத்தி பிரதமர் மோடியா அவதூறாக பேசியிருக்கிறாரு அப்படின்றதும் இந்த சம்பவம் குறித்து ஒரு காணொலியானது சமூக வலைதளத்துல வேகமாகவும் பரவி பெரிய சர்ச்சைகளையும் தொடர்ச்சியாக ஏற்படுத்திட்டு இருக்கு. இந்த நிகழ்வானது நடக்கும் பொழுது மேலும் ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி மற்றும் தேஜஸ்வி யாதவ் ஆகிய முக்கிய தலைவர்கள் அந்த இடத்துல இருந்தாங்களா இல்லையா அப்படின்றத பத்தின தெளிவான விளக்கம் இது வரைக்கும் வெளியாகல. இருப்பினுமே கூட யாத்திரையுடைய மேடையில தலைவர்களுடைய சுவரொட்டிகள் அப்படின்றது இருந்ததால இந்த நிகழ்வானது காங்கிரஸால ஏற்பாடு செய்யப்பட்டது அப்படின்றதும் இந்த இடத்துல தெளிவாகி இருக்கு. இந்த சம்பவம் அப்படின்றது காங்கிரஸ் கட்சிக்கு அரசியல் ரீதியாக பெரும் பின்னடைவாக ஏற்படுத்துது அப்படின்றதையும் பாஜக தரப்புல இருந்து கருதப்படுறதாக அமைஞ்சிருக்கு. மேலும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்து இந்த சம்பவத்தை உடனடியாகவே கண்டிச்சதோடு ராகுல் காந்தி மற்றும் அவருடைய குடும்பத்தினரையும் கடுமையாக விமர்சிச்சிருக்கிறாரு. அதாவது தன்னுடைய எக்ஸ் தள பக்கத்துல வந்து ராகுல் காந்தியுடைய தலைமையின் கீழே வந்து காங்கிரஸ் அரசியல் மிகவுமே மோசமான ஒரு நிலையை எட்டி இருக்கு அப்படின்றதாக அவர் பதிவிட்டதோடவே கடந்த பதினோரு ஆண்டுகளாகவே ஒரு ஏழை தாயுடைய மகனாக பிரதமர் நாற்காலியில் அமர்ந்திருக்கிறது அவரால் பொறுத்து கொள்ள முடியல அப்படின்ற ஒரு விஷயத்தையும் இந்த இடத்துல மோடியுடைய பின்னணியை மையப்படுத்தி அவர் சில கருத்துக்களையும் தெரிவிச்சிருக்கிறாரு. மேலும் காந்தி குடும்பத்தினர் வந்து மோடிக்கு எதிராக வெறுப்பு பரப்புவதில் ஈடுபட்டிருக்கிறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டையும் முன் வச்சிருக்கிறாரு. இதை தொடர்ந்து இந்த செயல் அப்படின்றது ஒவ்வொரு தாய்க்கும் ஒவ்வொரு மகனுக்கான ஒரு அவமானமாக இருக்கிறதாகவும் குறிப்பிட்டிருக்கிறாரு. இந்த விமர்சனம் அப்படின்றது பாஜகவுடைய தேர்தல் யுக்திக்கு ஒரு முக்கிய அங்கமாகவும் மாறி இருக்கு. இதுல மோடியுடைய தனிப்பட்ட பிம்பம் அப்படின்றதும் பின்னணியை மையப்படுத்தி இருக்கிறதாகவும் அமைஞ்சிருக்கு. மேலும் அமித்ஷாவை தவிர பாஜகவுடைய பிற மூத்த தலைவர்களுமே இந்த சம்பவத்தை கண்டிச்சிருக்கிறாங்க. தொடர்ந்து காங்கிரஸ் கட்சியை கடுமையாகவும் விமர்சிச்சுட்டு இருக்கிறாங்க. மேலும் பாஜகவுடைய அதிகாரப்பூர்வமான எக்ஸ் பக்கத்திலையும் கூட இது போன்ற ஒழுக்கக்கேடு அரசியல்ல இதற்கு முன்பு பார்த்ததில்லை அப்படின்னும், இந்த யாத்திரையை அவமதிப்பு அப்படின்றதும் வெறுப்பு மற்றும் அதிகப்படியான சில வார்த்தைகளை வந்து வரம்பு மீறதையும் தாண்டி இருக்கு அப்படின்றதாகவும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. மேலும் தேஜஸ்வி யாதவ் மற்றும் rahul gandhi ஆகியோர் வந்து பீகார் மக்களை அவமதிச்சு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மாதிரியான தலைவர்களை தங்களுடைய யாத்திரைக்கு அழைச்சிருக்கிறதாகவும் பாஜக வந்துட்டு குற்றம் சாட்டியிருக்கிறாங்க. இந்த குற்றச்சாட்டுகள் அப்படின்றது ராகுல் காந்தியுடைய யாத்திரை வெறுப்பும் சரி அதோடைய பிரிவினைவாதத்தையும் பரப்புவதாகவும் ஒரு சித்தரிப்பா வந்துட்டு பாஜக தரப்புல இருந்து சித்தரிக்கப்பட்டு இருக்கு அப்படின்றது தான் இந்த இடத்துல நம்ம பார்க்க முடியறதாக இருக்கு. இது போன்ற விஷயங்கள் பொது தரப்புல இருந்து ஒரு தனிப்பட்ட நபரிடமிருந்து நடக்கும் பொழுதும் கூட அதை கூட ஒரு அரசியல் ஆதாயத்துக்காகவே பாஜக தரப்புல இருந்து பயன்படுத்தப்பட்டு வருது அப்படின்றதும் இந்த இடத்துல நமக்கு பார்க்க முடியறதாக இருக்கு. மேலும் ராகுல் காந்தியுடைய இந்த வாக்காளர் அதிகார யாத்திரை அப்படின்றது பாஜக மற்றும் தேர்தல் ஆணையம் இணைஞ்சு தேர்தல்களை வந்துட்டு அதாவது தேர்தலுக்கான வாக்குகளை வந்து திருடுறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை சுமத்தி இருக்கிறத வந்து வலுப்படுத்தக்கூடிய ஒரு நோக்கத்தை கொண்டு இருக்கிறதாக தான் அமைஞ்சிருக்கு இந்த வாக்காளர் அதிகார யாத்திரை அப்படின்றது. இருப்பினும் கூட இந்த புதிய சர்ச்சை அப்படின்ற விஷயம் யாத்திரையுடைய முக்கிய நோக்கத்தை வந்து மழுங்கடிச்சிட்டு ராகுல் காந்தியுடைய அரசியல் பிம்பத்திற்கு மேலுமே ஒரு பின்னடைவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு முயற்சியாக தான் பாஜக தரப்புல இருந்து இது கையில் எடுக்கப்பட்டிருக்கு. இப்போ இந்த சம்பவம் அப்படின்றது யாத்திரையுடைய முக்கிய செயல்ல இருந்து கவனத்தை திசை திருப்பறதுக்காகவும் அது வெறுமனே பிரதமர் மோடிக்கு எதிரான ஒரு தனிப்பட்ட தாக்குதலான ஒரு தளமாக தான் பயன்படுத்தப்பட்டிருக்கா அப்படின்ற ஒரு கேள்விகளுமே இந்த இடத்துல எழறதா தான் நம்மளால பார்க்க முடியுது. இது காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு தற்காப்பு நிலையையும் இப்போ ஏற்படுத்தி இருக்கிற சூழலாக தான் அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த விவகாரம் அப்படின்றது ஒரு அரசியல் மோதலாக மட்டும் நின்றில்லாம அதாவது சட்ட நடவடிக்கைகளுக்குமே வழிவகுத்ததாக தான் இருக்கு. பாஜகவுடைய தர்பங்க மாவட்ட தலைவர் அளிச்சிருக்கக்கூடிய புகாருடைய அடிப்படையில பார்க்கும் பொழுது பிரதமர் மோடிக்கு எதிராக அவதூறாக பேசியிருக்கிறதாக சொல்லப்படக்கூடிய அந்த நபர் முகமது ரிசிவ் அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. இது இந்த விவகாரத்தை ஒரு சட்ட பிரச்சனையாகவும் மாற்றி இருக்கு அப்படின்றதும் இந்த இடத்துல தெரிகிறது. காவல்துறையுடைய இந்த உடனடியான நடவடிக்கை அப்படின்றது பீகார் அரசியல்ல பதற்றத்தை அதி அதிகரிச்சிருக்கிறதையும் காட்டக்கூடியதை தான் நம்மளால பார்க்க முடியுது. மேலும் குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறவர் கைது செய்யப்பட்டாலும் கூட அமித்ஷா தொடர்ந்து ராகுல் காந்தி கிட்ட மன்னிப்பு கேட்கணும், ராகுல் காந்தி தரப்புல இருந்து மன்னிப்பு வேணும் அப்படின்றத தான் கோரி வலியுறுத்திட்டு வராரு. மேலும் இதை தொடர்ந்தே வந்து பாஜக மற்றும் காங்கிரஸ் தவிர இந்த சர்ச்சைக்கு பின்பு பிற கட்சிகளும் கூட இந்த விவாதத்திற்கு தங்களுடைய கருத்துக்களை வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. பகுஜன் சமாஜ் கட்சியுடைய தலைவரான மாயாவதி வந்துட்டு நாட்டுடைய அரசியல் சரிஞ்சிட்டு வருது அப்படின்றத குறிச்சும் கவலை தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த போக்குக்கு அரசியல் கட்சிகளுடைய சுயநலமே காரணம் அப்படின்றதும் அவங்க வந்து குற்றம் சாட்டக்கூடிய ஒரு விஷயமாக பார்க்க முடியுது. மேலும் அரசு பதவிகள்ல இருக்கிறவங்கள அவதூறா பேசுறது அப்படின்றது நாட்டுடைய நட்பெயருக்கு வந்துட்டு களங்கங்களை விளைவிக்கும் அப்படின்றதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. இது அரசியல் களத்துல கண்ணியமும் சரி நாகரிகத்துடைய முக்கியத்துவத்தையுமே வலியுறுத்துறதாக தான் நம்மள பார்க்க முடியுது. மேலும் அமித்ஷா வந்து ராகுல் காந்தியுடைய இந்த யாத்திரைய குஷ்பேடியா பச்சாவ் யாத்திரை, அதாவது ஊடுருவக்காரங்களை வந்துட்டு பாதுகாக்கிறதுக்கான ஒரு யாத்திரையாக தான் இது இருக்கு அப்படின்னு சொல்லி விமர்சிச்சிருக்கிறாரு. இந்த யாத்திரை அப்படின்றது காங்கிரசுடைய வாக்கு வங்கியை பாதுகாக்கிறதுக்கானது அப்படின்றதாகவும் அவர் குறிப்பிடுறாரு. இந்த விமர்சனம் ராகுல் காந்தியுடைய யாத்திரையை ஒரு தேசியவாதம் மற்றாத ஒரு பிரிவினைவாத சக்திகளுக்கு வந்து ஆதரவான ஒரு நிகழ்வாக தான் சித்தரிக்கிறதுக்கான ஒரு முயற்சியில இப்போ இந்த இந்த இதன் மூலமாக வந்து இந்த சர்ச்சையின் மூலமாக பாஜக தரப்புல இருந்து ஈடுபடுறதும் நம்மால இந்த இடத்துல பார்க்க முடியறதாக இருக்கு. இது பாஜகவுடைய வழக்கமான அரசியல் யுக்தியாகவும் எதிர்கட்சிகளை தேசிய விரோதிகள் அப்படின்ற ஒரு முத்திரை குத்தக்கூடிய ஒரு பகுதியாகவும் தான் இந்த இடத்துல இது வெளிப்படுறதாகவும் அமைஞ்சிருக்கு. இப்போ இந்த விவகாரத்துல பாஜகவுடைய சமூக ஊடக தாக்குதல் அப்படின்றது மிகவுமே தீவிரமானதாக மாறிட்டு வருது. அதாவது பாஜகவுடைய அதிகாரப்பூர்வமான எக்ஸ் பக்கத்துல வந்து இது வந்து ஒரு தவறான விஷயம்தான். ராகுல் காந்தி, தேஜஸ்வி யாதவ் வந்து காதுகளை பிடிச்சுக்கிட்டு உட்கார்ந்து ஆயிரம் முறை மன்னிப்பு கேட்டாலும் கூட பீகார் மக்கள் அவங்கள வந்து மன்னிக்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு பதிவுமே இந்த இடத்துல பதிவிட்டிருக்கிறாங்க. இது இந்த விவகாரத்தை ஒரு உணர்ச்சி பூர்வமான பிரச்சனையாக மாற்றி காங்கிரஸை வந்து மக்கள் மத்தியில அவமானப்படுத்தக்கூடிய ஒரு முயற்சியை தான் வந்து பாஜக செயல்படுறதாக இந்த இடத்துல நமக்கு காட்டுது. சமூக ஊடகங்கள் அரசியல் மோதல்களை தீவிரப்படுத்துறதுல மிகவும் ஒரு முக்கிய பங்காக வகிக்குது. அதுவும் குறிப்பாக பாஜக தரப்புல இருந்து செயல்படும் பொழுது. இப்போ இந்த விஷயமானது ராகுல் காந்தி, தேஜஸ்வி யாதவ் அல்லது அவர்களுடைய கட்சிகள் இந்த விவகாரத்துல நேரடியாக எந்த விதமான ஒரு எதிர்வினை ஆற்றல அப்படின்ற பொழுது இது காங்கிரஸ் கட்சிக்கு இந்த சூழ்நிலை அப்படின்றது எப்படி ஒரு எதிர்கொள்ளக்கூடிய ஒரு குழப்ப நிலவத்தையுமே நமக்கு காட்டக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. ஒரு புறம் இவங்க இந்த செயலுக்கு மன்னிப்பு கேட்டாங்க அப்படின்னா இது பிரதமர் மேல இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளை மறைமுகமாகவே ஏற்றுக்கொண்டதாகவும் ஆகிரும். மறுபுறம் மௌனம் காத்தாங்க அப்படின்னா பாஜகவுடைய குற்றச்சாட்டுகள் அப்படின்றது உண்மையானதாகவும் இங்க மாறிடும் அப்படின்றத மக்களால நம்பப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படின்றதும் வந்து வந்துரும். இந்த மௌனம் அப்படின்றது காங்கிரஸ் இந்த சர்ச்சையிலிருந்து விலக முயற்சிக்கிறாங்க அப்படின்றதான் நமக்கு காட்டுறதாக அமைஞ்சிருக்கு. இந்த சம்பவம் ஒரு தனிப்பட்ட அவமான செயல் அப்படின்றது எல்லாத்தையும் தாண்டி இந்திய அரசியல்ல பல முக்கிய அம்சங்களை வந்து வெளிப்படுத்தி இருக்கு. இது அரசியல் உரையாடல்களை தரம் எவ்வளவு சரிஞ்சிருக்கு அப்படின்றத பல பிரச்சனைகள் நமக்கு காட்டுறது போலவே இதுவும் தொடர்ச்சியாக காட்டக்கூடிய ஒரு விஷயமாக தான் நம்மளால பார்க்க முடியுது. இது தேர்தல் நேரத்துல கட்சிகள் எப்படி வந்து உணர்ச்சி பூர்வமான சில பிரச்சனைகளை உருவாக்கி மக்களுடைய கவனத்தை திசை திருப்புறத்துக்கு முயல்றாங்க அப்படின்றத இந்த இடத்துல காட்டுது. அதாவது இப்போ வாக்காளர் அதிகார யாத்திரை அப்படின்ற ஒரு விஷயம் அந்த வாக்கு திருட்டை குறிச்சும் தேர்தல் ஆணையத்துக்கிட்ட இருக்கக்கூடிய தப்பை பத்தியும் நடத்துறதுக்காக நடத்தப்படுது. அதை திசை திருப்புறதுக்காக பாஜகவுடைய பக்கம் நல்ல விதமான ஒரு பார்வையை உருவாக்குறதுக்காக இப்போ இந்த பிரச்சனையை அதிக அளவு பேசப்படுது பாஜக தரப்புல இருந்து. ஆக நடக்கக்கூடிய ஒவ்வொரு சிறிய நிகழ்வும் கூட அரசியல் கட்சிகளால எப்படி தேசிய அளவுல ஒரு பெரிய மோதலாக மாற்ற முடியும் அப்படின்றத தான் இங்க நமக்கு எடுத்துக்காட்டுறதாகவும் அமைஞ்சிருக்கு. இப்போ இந்த விவகாரம் அப்படின்றது வர இருக்கக்கூடிய தேர்தல்களை ஒரு முக்கிய பங்கு வகிக்கும் அப்படின்றதாகவும் எதிர்பார்க்கப்படுது. மேலும் காங்கிரஸ் கட்சியுடைய அரசியல் வியூகத்துல இருக்கக்கூடிய சவால்களையும் இது வந்து வெளிப்படுத்துறதாக அமைஞ்சிருக்கு. இப்போ வாக்காளர் அதிகார யாத்திரை மூலமா தேர்தல் மோசடிகள் பத்தி முக்கியமான செய்தியை மக்கள் கிட்ட கொண்டு செல்றதுக்காக தான் காங்கிரஸ் ஆனது இந்த யாத்திரையை வந்து திட்டமிட்டாங்க. ஆனா ஒரு தனிப்பட்ட நபர் செஞ்சிருக்கக்கூடிய செயல் அப்படின்றது முழு யாத்திரையுடைய நோக்கத்தையே மழுங்கடிச்சிருச்சு அப்படின்றது தான் இப்போ இந்த சர்ச்சையின் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறதாக இருக்கு. இந்த காங்கிரஸ் கட்சி தன்னுடைய நிகழ்வுகளை எப்படி கட்டுப்படுத்துவாங்க, எதிர்பாராத சர்ச்சைகளை எப்படி கையாள்வாங்க அப்படின்றதுல மிகவுமே கவனத்தை செலுத்தணும் அப்படின்றது தான் இப்போ இந்த இடத்துல நம்ம பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலையாக இருக்கு. மேலும் இந்த சம்பவத்துல காங்கிரஸ் கட்சி உடனடியாகவே அந்த தனிநபருடைய செயலுக்கு நேரடியாக எந்த விதமான பொறுப்பேற்கவில்லை அப்படின்னாலும் கூட அவங்களுடைய யாத்திரையுடைய நோக்கத்தையும் ஜனநாயகத்துடைய அவங்க நிலைப்பாட்டையுமே உறுதியாக பாதுகாத்துட்டு வராங்க. யாத்திரையுடைய முக்கிய நோக்கம் அப்படின்றது தேர்தல் முறைகேடுகள் பத்தி இருக்கக்கூடிய விவாதங்களை எழுப்பி மற்றும் வாக்காளர்களுடைய அதிகாரத்தை வந்துட்டு வலியுறுத்தக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும் பொழுது இந்த நோக்கத்தை பொறுத்த வரைக்குமே காங்கிரஸ் ஒரு நேர்மையான திசையில பயணிக்கிறாங்க அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. இந்த விவகாரத்துல பாஜகவுடைய இந்த அணுகுமுறை அப்படின்றதுக்கு மாறாக காங்கிரஸ் கட்சி வந்து பொறுமையும் காத்துட்டு இருக்கிறாங்க. இது ஒரு எதிர்க்கட்சியாக அவதூறு செயலோ அல்லது வெறுப்பு பிரச்சாரங்களுக்கு பதிலாக அரசியல் விவாதங்கள் மற்றும் பொறுப்புக்கூறல் ஆகியவற்றையுடைய கவனம் செலுத்த வேண்டிய ஒரு விஷயமாகவும் அவங்களுடைய நிலைப்பாட்டை நமக்கு காட்டுறதாக அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த சம்பவம் கட்சி எதிர்கொள்ளக்கூடிய சவால்களை காட்டினாலும் கூட ஜனநாயகத்து மீது இருக்கக்கூடிய அவங்களுடைய அர்ப்பணிப்பை குறைச்சு மதிப்பிடவே முடியாது. இந்த சம்பவத்தை உடனடியாகவே கண்டிச்சு சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டு காங்கிரஸ் கட்சி முறையான வழிகளில் செயல்படுது அப்படின்றதும் நமக்கு எடுத்துக்காட்டாக இந்த இடத்துல அமைஞ்சிருக்கு. இது குறிச்ச உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இது போன்ற செய்திகளை தினம்தோறும் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம Ko Pa Se சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.